Welcome to studio news தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ஜெயலலிதா பிறந்த நாளைக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒன்றிணையணும். அப்படி ஒன்றிணையணும்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏகப்பட்ட நெருக்கடிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. செங்கோட்டையும் ஒரு தனி அணியா பார்த்தீங்கன்னா உருவெடுத்து செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க குரூப்பா இணைஞ்சு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடத்தி, ஸோ அந்த பொதுக்குழு நடத்துனதை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சு ஸோ இரட்டை இலை இர பெறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்கதா சொல்றாங்க. இதுக்கு டெல்லி ஆதரவு. இதனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா இப்போ கையில பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்சி வர்றதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் சிக்கல் கொடுக்கும் வகையில இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா முடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி பக்கம் இவ்வளவு நாள் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த இரட்டை இலை சின்னம் தான். இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னா ஓபிஎஸ் பக்கம், சசிகலா பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய உறுப்பினர்கள் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்பவே பார்த்தீங்கன்னா சில எம்எல்ஏக்கள் ஒரு முப்பது எம்எல்ஏக்கள்கிட்ட பேசினதா பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தகவலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காதுக்கு போக, ஸோ ஒரு பதட்டத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அணியும் இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.